வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 16ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் எரிபொருட்களின் விலைகளை குறைப்பது கடினம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. எழுத்தாளர் தீபச்செல்வனை மீண்டும் விசாரணைக்கு வருமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு எழுத்து மூலம் அழைப்பு. வெண்ணிற ஈ நோய் தாக்கத்தினால் இளநீர் ஏற்றுமதியில் 30% வீழ்ச்சி. அம்பாறையில் கோபுரம் அமைப்பதில் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே முறுகல். கடற்படையால் கடந்த 6 மாதங்களில் மீட்கப்பட்ட 600 கிலோகிராம் போதைப்பொருள். மன்னார் மாவட்டத்திற்கு 5000 காணி உறுதிகள்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலை குறைவடைந்துள்ள போதிலும் நாட்டில் எரிபொருட்களின் விலைகளை உடனடியாக குறைப்பது கடினம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்வனவு நடவடிக்கைகளின் பிரகாரம் இலங்கையில் எரிபொருள் விலை குறைப்பு முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டுமென அதன் செயலாளர் சுலக்சன் ஜெயவர்த்தன தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் வர்த்தக குறியீட்டின்படி சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. இதன்படி அங்கு தீர்மானிக்கப்படும் விலைகளுக்கு அமைய இலங்கையில் எரிபொருள் விநியோகிக்கப்பட வேண்டுமெனவும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மொத்த தேவையில் சுமார் 35% மசகு எண்ணெய் இறக்குமதி செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதால் உலக சந்தை விலைகளுக்கு அமைவாக சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருட்களின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ள முடியாதெனவும் சுலக்சன் ஜெயவர்த்தன கூறியுள்ளார். எழுத்தாளர் தீபச்செல்வனை மீண்டும் விசாரணைக்கு வருமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு எழுத்து மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் 24ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு வருமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு அழைத்துள்ளது. ஈழத்தின் மூத்த எழுத்தாளரின் புத்தக வெளியீட்டை நடத்தியமைக்காக கடந்த ஏப்ரல் 11ஆம் திகதி தீவிர விசாரணைக்குத்தான் உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் இவ்வாறு விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார்.
வெண்ணிற ஈ தாக்கத்தினால் இளநீர் செய்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரரின் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. வெண்ணிற ஈநோய் தாக்கத்தினால் இளநீர் ஏற்றுமதியில் 30% வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரமுனை கிராம வீதி வரவேற்பு கோபுரம் அமைக்க அடிக்கல் நாட்டு நிகழ்வில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் சனிக்கிழமை முற்பகல் இடம்பெற்றுள்ளதுடன் குறித்த பணியினை ஆரம்பித்து வைக்க அடிக்கல் நட வருகை தந்த ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த நீதிமன்ற உத்தரவினை சம்மாந்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாசித்து காட்டியதுடன் அப்பகுதியில் இடம்பெறவிருந்த பதற்ற நிலைமையினை சீர் செய்தனர். மேலும் கடந்த வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தின் வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிராக இரு நபர்களினால் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டதற்கு அமைய இந்த நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் நௌஃபர் மன்றிக்கு சமர்ப்பித்த அறிக்கையின் பிரகாரம் சம்மாந்துறை போலீஸ் பிரதேசத்துக்கு உட்பட்டதும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதியாக்க எல்லைக்குள் உட்பட்ட சம்மாந்துறை ஆண்டியடி சந்தி எனும் இடத்தில் வீரமுனைக்கு செல்லும் வீதியில் வீரமுனை பிரதேசவாசிகளால் வரவேற்பு கோபுரம் ஒன்று அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழாவினை சனிக்கிழமை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு நடத்தினால் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையில் முருகன் நிலையொன்று ஏற்படுவதற்கு சாத்தியமுள்ளாதலும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மற்றும் சமாதான குலைவு ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளதாலும் பொதுமக்களின் போக்குவரத்துக்கு தடைகள் ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளதாலும் இந்நிகழ்வினை நடாத்துவது உசிதமானது அல்ல என்பதனால் இந்த நிகழ்வினை நடத்தாமல் நிறுத்துமாறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன், வீரமுனை கோவில் தலைவர் ராஜகோபால், கிராம உத்தியோகத்தர் பிரதீபன் உட்பட சிலருக்கு கோபுரம் அமைப்பதற்கு தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு தாக்கல் செய்த மனுவுக்கு அமைவாக தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த இடத்துக்கு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் வருகை தந்திருந்தார். சம்மாந்துறை போலீசாரினால் நீதிமன்ற தடையுத்தரவு வாசிக்கப்பட்டது. இதன்போது ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அமைதியாக அவ்விடத்தை விட்டு சென்றுள்ளார். இதேவேளை வீரமுனை பிரதேச மக்களினால் குறித்த நீதிமன்ற உத்தரவை மீறி கம்பிக்கூடுகள் நாட்டப்பட்டன. இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதி வரையில் 600 கிலோகிராம் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். 9,460 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா தெரிவித்துள்ளார். நெடுநாள் படகில் சூட்சுமமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3,250 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான 131 கிலோ கெரோயின் போதைப் பொருளுடன் 6 சந்தேக நபர்கள் கடற்படையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். இந்த போதைப் பொருளை கண்காணிப்பதற்காக காலை துறைமுகத்திற்கு வருகை தந்திருந்த போதே கடற்படை தளபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் 20 லட்சம் காணி உறுதிகளை வழங்குவதற்கான உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்க நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்றது. மன்னார் நகர மண்டப கேட்போர் கூடத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்டத்திற்கு 5000 காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றில் 442 உறுதிகள் தற்போது வழங்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்ட கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் விஜயவாடாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது இலங்கையில் உள்ள தோட்ட சமூகத்தின் 200வது ஆண்டுக்கான நினைவு முத்திரையை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வழங்கி வைத்தார். மன்னாரில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை 10 மணியளவில் மன்னார் மறைமாவட்ட ஆஜர் ஆதி வணக்கத்துக்குரிய இம்மானுவேல் பெராண்டோ ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மன்னார் ஆயர் இல்லத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. கலந்துரையாடலை மேற்கொண்ட ஜனாதிபதி மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மன்னார் விஜயத்தையொட்டி மாவட்டத்தின் பல பாகங்களிலும் விசேட பாதுகாப்புகள் பலப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு ஊழியர்கள் தீவிரமாக செயற்பட்டு ஆபத்திலிருந்து பாதுகாத்தனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
நாட்டில் எரிபொருட்களின் விலைகளை குறைப்பது கடினம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. எழுத்தாளர் தீபச்செல்வனை மீண்டும் விசாரணைக்கு வருமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு எழுத்து மூலம் அழைப்பு. வெண்ணிற ஈ நோய் தாக்கத்தினால் இளநீர் ஏற்றுமதியில் 30% வீழ்ச்சி. அம்பாறையில் கோபுரம் அமைப்பதில் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே முறுகல். கடற்படையால் கடந்த 6 மாதங்களில் மீட்கப்பட்ட 600 கிலோகிராம் போதைப்பொருள். மன்னார் மாவட்டத்திற்கு 5000 காணி உறுதிகள்.